அனைவருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு ஒரு Mahindra four seven five D I Bhoomiputra low பட்ஜெட்டில் உங்களுக்கு ஆயில் பிரேக் டிராக்டர் தாங்க சேல்ஸ் இருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழுமையான விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோஸ்க்கு இப்போ நான் முழுசாக பாருங்க, தான் டிராக்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷன், ப்ரைஸ் மற்றும் கண்டிஷன் எல்லாமே முழுமையாக தெரிய வரும். வீடியோவை பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துக்கிட்டீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் செல் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. Mahindra four seven five D I Bhoomiputra டிராக்டரோட manufacture year உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. வண்டியோட ஹெச்பி உங்களுக்கு நாற்பத்தி இரண்டு ஹெச்பி கேட்டகரி வருங்க. வண்டியோட steering normal steering, single clutch, oil பிரேக்கோட வருதுங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் உங்களுக்கு பெரிய இரும்பு டாப்பு, ஹூக்கு பட்டு, பம்பரு அனைத்தும் அவைலபிள் இருக்குங்க. நாலு டயரும் உங்களுக்கு ஒரிஜினல் டயருங்க. பேக் டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இருபது பைசா கண்டிஷன் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு எண்பது பைசா கண்டிஷன் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு இன்ஜின் நல்ல தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. மேலும் உங்களுடைய டிராக்டரை நம்ம அக்ரிடெக் சேனல் மூலிமா நீங்கள் சேல்ஸ் பண்ணிக்க விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலில் தொடர்பு கொண்டு உங்கள் டிராக்டர் ஃபோட்டோஸு, இம்ப்ளிமெண்ட் ஃபோட்டோஸை தெளிவாக வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீமு உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருவாரூர் மாவட்டத்தில் இருக்க. கேட்கக்கூடிய விலை இரண்டு லட்சத்தி அறுபதாயிரம் சொல்கிறாரு. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோவில் தெரியுற மாதிரி கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வந்தீங்கன்னா வண்டி மட்டும் பண்ண புக்கை தரவா செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க. மேலும் இது போல ஒரு இன்னொரு டிராக்டர் சேல்ஸ் சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.